அனைவருக்கும் வணக்கம். போன கிளாஸ் வரைக்கும் நம்ம உச்சநீதிமன்றம் பார்த்துருந்தோம். பார்க்காதவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் பிளேலிஸ்ட்டில் இருக்குது, போய் பார்த்துருங்க. இன்றைக்கி இந்திய கணக்கு தணிக்கையாளர், ஓகேவா, Comptroller and Auditor General of India, விதி 147லேருந்து 151 வரைக்கும் இந்திய கணக்கு தணிக்கையாளரை பற்றி பேசுது. சரியா? சில டைம் இதையே ஃபுல் ஃபார்மாக கேட்டுடலாம். சரியா? நம்ம பெருசாக எல்லாத்தையும் படிச்சுட்ருப்போம், ஆனால் சிம்பிளாக இந்த மாதிரி ஃபுல் ஃபார்ம்ஸை கேட்டு போயிடுறாங்க. சரியா? Comptroller and Auditor General of India. சரியா? இந்திய கணக்கு தணிக்கைன்னா ஒன்றும் இல்லைங்க, இந்தியாவுடைய பொதுத்துறை நிறுவனங்கள், ஓகேவா, பொதுத்துறை நிறுவனங்கள் சரியாக பணம் செலவழிக்கப்பட்டதா, ஒதுக்கிய நிதி ஒதுக்கின மாதிரி போய் சேர்ந்ததா மக்களுக்கு அப்படின்றத ஆடிட் பண்ணுறது தான் வந்து இதோட முக்கியமான வேலை. சரியா? பார்க்கலாமா? இந்திய கணக்கு தணிக்கைத்துறையின் தலைமை அலுவலர், சரியா, சிஏஜியினுடைய தலைவர் குடியரசுத் தலைவரால் நியமிக்கப்படுறார். சரியா? குடியரசுத் தலைவர் தான் இந்திய கணக்கு தணிக்கைத்துறை தலைமை அலுவலரை வந்து நியமிக்கிறார். தகுதிகள் வந்து அரசியலமைப்பில் பெருசாக சொல்லப்படலை. ஓகேவா? இது இருக்கணும்னு சொல்லப்படலை. ஆனால் இதுவும் ஐஏஎஸ் கேடரில் தான் வரும். சரியா? ஐஏஎஸ் ஐபிஎஸ் மாதிரி அந்த அனைத்து இந்திய ஆட்சி பணியில் இருக்கிறவங்க தான் வருவாங்க. இது தனியாக ஒரு இதுவே இருக்குது. ஐஏஎஸ் ஐபிஎஸ் தான் அந்த கேடர் தான். சரியா? பதவி காலம் 6 ஆண்டுகள் அல்லது 65 வரைக்கும் முதல்ல எது வருதோ அது மாதிரி நடக்கும். சரியா? பதவி காலம்னு கேட்டால் 6 ஆண்டுகள். எத்தனை வயது வரைக்கும் இருக்கிறாங்கன்னா 65 வயசு வரைக்கும். சரியா? ஓய்வுக்கு பின் மத்திய மாநில அரசுகளில் பணிகளுக்கு நியமனம் கூடாது. சரியா? இவர் சிஏஜினுடைய தலைவராக இருந்துட்டு ஓய்வு பெற்றதுக்கு அப்புறம் மத்திய அரசுலேயோ அல்லது மாநில அரசுலேயோ ஏதோ ஒரு பணி நியமனம் வந்து இவருக்கு வழங்கக்கூடாது. சரியா? சம்பளம் மற்றும் அதிகாரம் உச்சநீதிமன்றத்தின் நீதிபதிக்கு நிகரானது. ஓகேவா? சிஏஜியின் தலைவருடைய சம்பளமும் அவருடைய அதிகாரமும் யாருக்கு நிகரானது? உச்சநீதிமன்றத்தினுடைய நீதிபதிக்கு நிகரான பதவி தான் வந்து சிஏஜியின் தலைவரோட பதவி. சரியா? சம்பளம் மற்றும் படிகள் நாடாளுமன்றம் நிர்ணயிக்கும். சரியா? சம்பளம் மற்றும் படிகள் நாடாளுமன்றம் தான் நிர்ணயிக்கும். சரியா? சிஏஜி பாராளுமன்றத்தின் ஓர் அதிகாரியாகவே கருதப்படுறார். சரியா? சிஏஜின்றவர் யார்? மத்திய அரசில் வேலை பார்ப்பவர்லாம் கிடையாது. சரியா? அவர் பாராளுமன்றத்தின் ஒரு அதிகாரியாக கருதப்படுறார். சரியா? நாடாளுமன்றத்துக்கு மட்டும்தான் அவர் பொறுப்பு, வேறு யாருக்கு அவர் பதில் சொல்கிறோம் தேவை கிடையாது. அது வந்து ஒரு கான்ஸ்டிடியூஷனல் பாடின்னு சொல்கிறாங்க இல்லையா, அது தனியான அமைப்பு. சரியா?
எல்லா ஐஏஎஸ் மாதிரியும் அவர் கிடையாது. சரியா? சிஏஜி கடமைகள் மற்றும் பொறுப்பு சட்டம் 1971 வந்துச்சுங்க. சரியா? சிஏஜி கடமைகள் மற்றும் பொறுப்பு சட்டம் 1971 இந்திரா காந்தி அம்மையாரால் கொண்டு வரப்பட்டது. சரியா? அது 1976 இந்திரா காந்தி அம்மையாரை திருத்திருப்பாங்க. சரியா? சிஏஜி இந்திய தொகுப்பு நிதியிலிருந்து மேற்கொள்ளும் செலவினங்களை கவனிக்கிறார். சரியா? இந்தியாவின் தொகுப்பு நிதி. சரியா? இது ஞாபகம் வச்சுக்கோங்க. கடமைகள் மற்றும் பொறுப்பு சட்டம் 1971 76 திருத்தப்படுது. ஓகேவா? இதுவும் முக்கியமானது. ஓகேவா? சிஏஜி அரசியலமைப்பின்படி மிக முக்கியத்துவம் பெற்ற அலுவலர். ஓகேவா? சிஏஜியின் தலைவர் எது? யார் மாதிரி? அரசியலமைப்பின்படி மிக முக்கியத்துவம் பெற்ற அலுவலர் அப்படின்னு சொல்கிறது யார்? நம்ம டாக்டர் BR Ambedkar. சரியா? ஆர்டிகல்ஸ் பார்த்துடலாம். 4 ஆர்டிகல் தான் இருக்குது, சீக்கிரம் முடிஞ்சிடும். ஆர்டிகல் 148லேருந்து 51 வரைக்கும் தாங்க. 148 சிஏஜி இருக்க வேண்டும் என்று கூறுகிறது. சிஏஜினா என்ன? Comptroller and auditor general of India. சரியா? இந்த ஃபுல் ஃபார்மை மறந்துடாதீங்க. இப்போ நம்ம சிஏஜின்னு பார்க்கும்போது சென்ட்ரல் அக்கௌண்டன்ட் ஜெனரல் அப்படின்னு இருந்தால் நம்ம அதை தான் எடுப்போம். ஓகேவா? ஏன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட்டுன்னு நம்ம நிறைய இடத்துல பார்த்துருப்போம் இல்லையா, அதனால். ஓகேவா? ஸோ அதில் கொஞ்சம் தெளிவாக இருந்துக்கோங்க. அது காம்ப்ட்ரோலர் அண்ட் ஆடிட்டர் ஜெனரல். ஓகேவா? நம்ம சென்ட்ரல்னு நம்ம நினச்சிப்போம். ஓகேவா? தெளிவாக ஞாபகம் வச்சுக்கோங்க, அது காம்ப்ட்ரோலர். சரியா? 148 என்ன சொல்லுது? சிஏஜியின் தலைவர் இருக்க வேண்டும். ஓகேவா அப்படின்னு சொல்லுது. 149 சிஏஜியின் கடமைகள் மற்றும் அதிகாரங்கள். ஓகேவா? சிஏஜிக்கும் சிஏஜி தலைவருக்கும் கடமைகள் என்னென்ன, அதிகாரங்கள் என்னென்னன்றத சொல்கிற விதி எது? 149. சரியா? மத்திய அரசு பொதுத்துறை நிறுவனம், மாநில அரசு பொதுத்துறை நிறுவனம். ஓகேவா? மத்திய அரசின் பொதுத்துறை நிறுவனம் அதோடைய அறிக்கைகள் குடியரசுத் தலைவருக்கு வழங்கப்படும். குடியரசுத் தலைவர் அதை நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிப்பார். சரியா? அதே மாதிரி மாநில அரசுக்கு உண்டானது மாநில அரசின் பொதுத்துறை நிறுவனங்களிடமிருந்து தணிக்கை செய்யப்படும். அது ஆளுநரிடம் வழங்கப்படும். அந்த ஆளுநர் சட்டமன்றத்தில் வழங்குவார். சரியா? மத்திய அரசு சம்பந்தப்பட்ட தணிக்கை செஞ்ச அந்த பேப்பர்ஸ் எல்லாமே குடியரசுத் தலைவருக்கு கொடுப்பாங்க. மாநிலத்தில் தணிக்கை செஞ்ச எல்லாமே ஆளுநர்கிட்ட கொடுப்பாங்க. ஓகேவா? குடியரசுத் தலைவர் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கிறாரு, ஆளுநர் மாநில சட்டமன்றங்களில் சமர்ப்பிக்கிறார். சரியா? ஸோ சிம்பிளாக சொன்னால் 48 சிஏஜி இருக்க வேண்டும். 49 சிஏஜி கடமைகள் மற்றும் அதிகாரங்கள்.
150 பாருங்கள். மத்திய மாநில அரசுகளின் கணக்கு தணிக்கை செய்வது பற்றி குறிப்பிடுகிறது. ஓகேவா? மத்திய அரசினுடைய ஒதுக்கக்கூடிய நிதிகள், மாநில அரசுக்கு ஒதுக்கக்கூடிய நிதிகள், இது எல்லாத்தையுமே கரெக்டாக செஞ்சாங்களா, ஒதுக்குன பணம் ஒதுக்குன இதுவுக்கு போச்சா அப்படிங்கிறத பார்க்குறது தான் அவங்க வேலை. அதை மத்தியில் என்னென்ன பண்ணுறாங்க, மாநிலத்துக்கு எதாவது பண்ணுறாங்கன்றத விவரித்து சொல்கிறது தான் 150. சரியா? ஒட்டு மொத்தம் இது பண்ண மாட்டாங்க. ஏதாவது ஒரு ஸ்கீம் எடுத்துகிட்டு 1 2 3 அந்த மாதிரி எடுத்துப்பாங்களே தவிர ஒட்டு மொத்தத்தையும் பண்ண முடியாது இல்லையா? 151 பாருங்கள். CAG அறிக்கை பற்றியது. ஓகேவா? அதாவது அறிக்கையெல்லாம் தயார் பண்ணி முடிஞ்சிச்சு. அறிக்கையை பற்றி, அறிக்கை யார்கிட்ட சமர்ப்பிக்கிறோம், குடியரசுத் தலைவர் சமர்ப்பிக்கிறோம். ஓகேவா? அதுதான் சிஏஜினுடைய அறிக்கை பற்றி. அறிக்கை இப்போ இப்படி தான் இருக்கணும், இது இதெல்லாம் இருக்கணும். சரியா? இது இங்கேருந்து இப்படி இந்த ஸ்கீம் படி இத்தனை பேர் பயனடைஞ்சாங்க, சரியாக போச்சா, இல்லை ஏதாவது தடங்கள் இருக்கா, இல்லை கவர்மெண்ட்லேருந்து கொடுத்ததா சொல்லி பெனிஃபிஷியரிக்கு வராமல் போயிருக்கா, இது எல்லாமும் 151 அறிக்கையில் தான் சொல்லுவாங்க. சரியா? 48 CAG இருக்க வேண்டும் என்று சொல்லுது. 49 CAG கடமைகள் மற்றும் அதிகாரங்கள். 150 மத்திய மாநில அரசுகளின் கணக்கு தணிக்கை பற்றி குறிப்பிடுவது. 151 சிஏஜியின் அறிக்கை பற்றியது. சரியா? குறிப்பு பாருங்க. நாடாளுமன்றத்தின் ஏஜென்ட் யார்? சிஏஜியின் தலைவர் யார்? நாடாளுமன்றத்தின் ஏஜென்ட்டாக இருக்கார். அவர் நாடாளுமன்றத்துக்கு மட்டுமே பொறுப்பு. அங்கே பார்த்தோம் இல்லையா? ஓகேவா? நாடாளுமன்றத்துக்கு மட்டும்தான் அவர் பதில் சொல்லணுமே தவிர வேறு யாரும் அவர் கேள்வி கேட்க முடியாது. யாருக்கும் அவர் பதில் சொல்ல வேண்டிய தேவை இல்லை. சரியா? ஸோ லாஸ்ட்டாக வந்து முதல் தலைவர், சிஏஜியின் முதல் தலைவர், முதல் தலைவர் எப்பவுமே முக்கியங்க. முதல் தலைவரும் தற்போதைய தலைவரும் எல்லாத்துக்குமே தெரிஞ்சு வச்சுக்கிறது நல்லது. எல்லா கான்ஸ்டியூஷன் பாடிக்கும் சட்ட ரீதியான அமைப்புகளுக்கும் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. சில நேரம் கரண்ட் அஃபேர்ஸ் ரிலேட்டடாக 2024 யார் இருக்கான்னு கேட்டுடலாம். சரியா? 2016ஓட கொஸ்டின் வந்து சென்ட்ரல் விஜிலன்ஸோட முதல் தலைவர் யாருன்னு கேட்டிருந்தாங்க. 18 19ஆம் தெரியல, வேறு ஒரு கான்ஸ்டியூஷன் பாடியோடைய தற்போதைய தலைவர் கேட்டிருந்தாங்க. சரியா? ஸோ முதல் தலைவரும் தற்போதைய தலைவரும் எல்லா கான்ஸ்டியூஷன் பாடிக்குமே படித்து வச்சுடுங்க. சரியா? CAG, CBI, central vigilance, தேர்தல் ஆணையம், ஓகேவா, மத்திய தகவல் ஆணையர், இந்த மாதிரி. சரியா? இந்த மாதிரி வரத்தெல்லாம் பார்த்துருங்க. பார்த்துருவோமா? முதல் தலைவர், சிஏஜியின் முதல் தலைவர் யார்? வி நரஹரிராவ். முதல் தலைவர் யாருங்க? வி நரஹரிராவ். 1948 முதல் தலைவர் நியமிக்கப்படுறாரு வி நரஹரிராவ் அப்படின்றவர். சரியா? இப்போ இருக்கிறவர் 13வது தலைவர். ஓகேவா? தற்போதைய தலைவர் சிஏஜியின் 13வது தலைவராக இருக்கிறார் கிரிஷ் சந்திர முர்மு. சரியா? கிரிஷ் சந்திர முர்மு 2024. சரியா? முர்முன்னு பேர் வரத்தால நம்ம குடியரசுத் தலைவர் பேர் மாதிரி இருக்குன்னு ஞாபகம் வச்சுக்கலாம். சரியா? கிரிஷ் சந்திர முர்மு தற்போதைய சிஏஜியின் தலைவராக இருக்கிறார். சரியா? இந்த தகவல் வந்து சிஏஜியில் போதுமானது. சரியா? நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நன்றி. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.